தற்போது கிடைத்த ஒரு செய்தி, அதாவது மன்னார் மாவட்டத்தில் கடந்த இரண்டாம் தேதி மருத்துவர் அர்ச்சுனா தவறான ச ச- தவறா தவறான சிகிச்சை காரணமாக உயிரிழந்த இருபத்தேழு வயதான அஹ், மன்னார் தம்பானியை தம்பனையைச் சேர்ந்த இளம்பொண்ணின் மரணம் தொடர்பான தகவல் அறியும் செ- தக- தகவல் அறிவதற்காக அங்கு சென்றிருந்தார். அதன்போது மருச்சு மருத்துவர் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பின்னர் இ- இதன் விளைவாக அஹ், மன்னார் மருத்துவமனையில் அஹ், மேற்கொள்ளப்பட்ட ஆரம்ப கட்ட விசாரணைகளின் பின்னர் அந்த அந்த இளம்பெண் தொடர்பாக இதன் எதிரொலியாக அந்த இளம்பெண் தொடர்பாக அஹ், மாகாண சுகாதார அமைச்சின் அஹ், ஆரம்ப கட்ட விசாரணைகளின் ஆக ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது அங்கு தவறிழைத்தவர்கள் இனங்காணப்பட்டிருப்பதாக தற்போதைய செய்திகள் தெரிவிக்கின்றன. மன்னார் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அஹ், மன்னார் தம்பனையைச் சேர்ந்த ஒரு இளம்பொன் அஹ், குழந்தை பிறந்ததன் பின்னர் போன அதிக இரத்தப்போக்கு காரணமாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் அங்கு மேற்கொள்ளப்பட்ட தவறான சிகிச்சை காரணமாக ஆ, தவறான சிகிச்சை காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். இதன் பின்னணியில் இதனை இதனை இது சம்பந்தமான தகவல்களை சேகரிக்க சென்ற இடத்துல அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் மன்னார் மாவட்ட போலீசாரால். ஆஹ் இதன் பின்னர் நடந்த விசாரணைகள் பல்வேறு தரப்பினரால் அங்கு விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. அந்த விசாரணைகளின் முதற்கட்ட விசாரணை, அதாவது மாகாண அமைச்சின் மாகாண சுகாதார அமைச்சின் விசாரணைகளின்படி அங்கு தவறிழைத்தது இனங்காணப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது சம்பந்தமான அந்த விசாரணை குழுவின் விசாரணை அறிக்கைகள் மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு செயலாளருக்கு மேலதிக தகவல்கள் மேலதிக நடவடிக்கைக்காக அங்கு அனுப்பப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆஹ் இது இது தொடர்பாக மேலும் அறிய கிடப்பதாவது, மத்திய சுகாதார அமைச்சின் விசாரணைகளின் பின்னர் உரிய உரியவர்களுக்கு எதிராக அஹ், உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்ப எடுக்கப்படும் என மாகா ம- அஹ், மன்னார் மருத்துவ அஹ், மருத்து மன்னார் மருத்துவ அஹ், அதிகாரி தெரிவித்திருக்கின்றார்.